பலவாத்திய மன்னன். இப்படி ஜாமான எதுக்கு அள்ளிட்டு வர? ஆனா இப்படி ஜாமான் அள்ளிட்டு வந்தாலும் ஒன்னே மாதிரி வாசிக்க முடியாதியா? நீ என்னென்னமோ அள்ளிட்டு வரைய. இந்த கா உன் சம்பள காசை பூரா இந்த பொருள்லயே போடுறியண்ணே. என்னது வருஷத்துக்கு ஒரு தடவையா? டப்புன்னு தெரிஞ்சு போய் நீ வந்து எச்சத்துட்டு வந்துருவியோ? அவர் எப்படி ஜாமான் வச்சிருக்கேன். பலவாத்திய மன்னர், பலவாத்திய சக்கரவர்த்தி. இவருடைய பெசல் என்னன்னா மோர் குடிப்பார், சி மொகர் சிங் வாசிப்பார். மொகர் சிங் அது பேர் என்ன? பத கொண்டாப்பா
மோரா பீரானே.
ஐயா. அந்த பாருங்கய்யா, இதனுடைய விலை வந்து ஹோல்சேல் ரேட்ல வாங்கினீங்கன்னா எழுபது ரூபா. இந்த மாதிரி ஆள்கிட்ட பிளாக்ல வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா தாங்கய்யா. இதை வாங்கிட்டு போய் நீ ஒன்றும் பண்ண முடியாது. தலை சீவ போறியா இல்லை பேன் ஊத்த போறியா? இது வந்து சீர்காழி கோவிந்தராஜ ஐயா அதிகமா பாடல்கள்ல பயன்படுத்தின ஒரு இசை கருவினா இதே டியூன் டியூன் டியூன். இது இல்லாம அதிகமா பாட மாட்டாராம். ஆனா இதை வாசிக்கிறது எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டாம். உதடு வெட்டினா அப்புறம் சைனீஸுக்கு ஊறுகா கூட நக்க முடியாது, கம்பு கூட்ட கூட மோந்து வாக்க முடியாது, வெட்டி எரிஞ்சிடும்.
நே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆனா நாக்கு வெட்டிடுறேன்.
ஆ தம்பி சூப்பர்யா, செஞ்சு பாத்தியா?
ஆ
ஆ செய்யக்கூடாது, தனியா செய். நீ ஒண்ணு மயிரும் முக்குவானா. பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் பலவாத்திய சக்கரவர்த்தி புதுக்கோட்டை ஏ கே அருள். என்னைக்குமே நீ நாடகத்துக்கு ஓகே, அதனாலதான் உன் பேரு ஏ கே அருள். ஆல்ரவுண்ட் இசைப்பன்.
ஐயா அந்த டியூ டியூ மக்களை ஏமாத்தாம செய், பழக்கம் செய், ஆள் வர போறாங்க. வேற எதுவும் ஜாமான் வச்சிருக்கியாப்பா? அதை எடுத்து காமி, ஏலத்துல காமிச்சிரு. ஒரு ரெண்டு வருஷம் போட்டு முத்தாச்சு போட்டு அப்பத்தா வீட்டுல இருக்கு, ரெண்டு வருஷம் போட்டு சொல்லி விடுறேன்டா. சீசன் இல்லாதப்ப ஜாகிரதை உங்களுக்கு சொல்லி விடுறேன். சிறந்த முறையிலே இங்க சீன் தாளம். ஏன்னா நாடகத்துல எத்தனை இசை கருவிகள் இசை சக்கரவர்த்தி இருந்தாலும் அந்த தாளம் முக்கியமா வேணும். அருமையான தாளம், நல்ல தாளம் போடக்கூடிய கலைஞர். அந்த பேரு தான் எனக்கு பிடிக்கல.
இந்த ஆமா அந்த மாதிரி எங்க அண்ணன் சொல்லுவார், இந்த ஆளு பேரு மட்டும் சொல்றதுக்குள்ள நம்ம ஊர் பசு மதுரை போயிடும். நீலகண்டே வாழை மரம்லாம் விழுந்து வாழை மரம் பிரிக்கணும். நீலகண்டே. ஏன்னா இந்த தாளக்கார சாதாரண ஆளு கிடையாது. எல்லா தாளக்காரர்களும் நல்லா பாருங்க, இந்த இப்படி இப்படி தான் போடுவாங்க. இவர் மட்டும் ஏன் இப்படி இப்படி போடுறாருன்னா, இந்த பழக்கத்துக்கு தான் எங்க அக்கா வீட்டுல வேலை வாங்குதான். சேலை கீழே பாவாடை போட்டு இவர் துவப்பாப்புலையா, அதே அந்த அப்படியே துவ பொழைச்சுக்க சாமியா.